தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து. நம்முடைய பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடத்தில் இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி பூஜை நடந்தது. சுவாமிக்கு அபிஷேக அலங்காரம் நடந்திருக்கு. சுவாமியை தரிசனம் பண்ணுங்கோ. தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனே, காரமர் மேனி கணபதியே காத்தருள்வாய். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மகாகணபதயே நமோ நமோஸ்துதே. தீபாரதி தரிசனம் பண்ணுங்கோ. தீப நீராஞ்சனம் சமர்ப்பயாமி, மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி, மகாதீபம் தரிஷ்யாமி, தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. சங்கடங்கள் யாவும் தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜை. ஆரத்தியை சேவிச்சுக்கோங்கோ, உங்க சங்கடங்கள்லாம் தீரும். விஜய் பவ. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து. உங்க சங்கடங்கள் யாவும் தீரும்.